Hi friends, welcome to sembavinveedu. இன்றைக்கி நம்ம கடலை மாவில் இட்லி எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோங்க. திடீர்னு நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்துடுறாங்க, வீட்டில் மாவு இல்லை, என்ன செய்கிறது அப்படின்னு நம்மளுக்கு புரியாமல் இருக்கும். இந்த இட்லியை நீங்கள் வந்து உடனடியாக பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ரெகுலராக இட்லி சாப்பிட்றத விட, ரெகுலராக அரிசி உளுந்தில் இட்லி சாப்பிட்றத விட இந்த மாதிரி இட்லி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். உங்களுடைய கெஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பாராட்டுவாங்க. அந்த கடலை மாவு இட்லி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், sembavinveedu சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
இன்ஸ்டன்ட் கடலை மாவு இட்லி செய்கிறதுக்கு நான் கடலை மாவு ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் தான் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வந்து பார்த்திங்கன்னா ரவை எடுத்திருக்கேன். தயிர் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மாவு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். கடலை மாவை ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. ரவாவையும் எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கலருக்காக நம்ம மஞ்சத்தூள் சேர்க்குறோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தயிரை எடுத்து ஊற்றிக்கோங்க. தயிர் வந்து கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா வந்து அடித்து வச்சுக்கோங்க. தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருங்க. இப்போ ஒரு இட்லி பானையில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவிக்கலாம். இட்லி ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ நம்ம பத்து நிமிஷம் ஆன உடனே ஈனோ பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் விற்கும், நிறைய கலரில் விற்கும். நம்ம வந்து எந்த கலர் வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து எதுக்காக போடலன்னா நம்மளுக்கு மாவு கொஞ்சம் உபரி ஆகிறதுக்காக போ நிறைய நேரம் அடிக்கக்கூடாது. மாவை லைட்டாக கலந்துட்டு மாவு பார்த்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்கணும் உங்களுக்கு. இட்லி மாவு எந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுருப்போமோ அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம இட்லி தட்டில் ஊற்றிடலாம்.
இந்த கடலைமாவு இட்லி வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால குழந்தைங்க வந்து இஷ்டமாக சாப்பிட்றாங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இட்லி தட்டுங்களை வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து இட்லி வேகட்டும். நம்ம கவர் பண்ணுறது பார்த்திங்கன்னா வெளியில் வந்து ஆவி போகாமல் நல்லா கவர் பண்ணிக்கணும் இட்லி பானையை. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சிடலாம் தட்டில். உங்களுக்கு இட்லி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம அந்த ஈனோ பவுட்ரு போடுறதே பார்த்திங்கன்னா அந்த சாஃப்ட்னஸ்க்காக தான் நம்ம போடுறோம். சூப்பராக இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான சைடிஷை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். பாருங்கள் இட்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம சைடிஷ் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ரெட் சட்னியும் க்ரீன் சட்னியும் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு நாலு தக்காளி நான் எடுத்திருக்கேன். தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு உள்ளே இருக்கிற சீட்ஸ் எல்லாம் எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லா தக்காளியும் எடுத்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு தாளிக்கிற கரண்டியை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா தக்காளி சாசு, அதை அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லா தக்காளி சாசையும் இந்த மாதிரி கொட்டி நல்லா கிண்டிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரெட் சட்னி ரெடி ஆயிருச்சு. அடுத்து க்ரீன் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். கொத்தமல்லியை மிக்சியில் போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கிரைண்ட் பண்ணிடலாம்.
க்ரீன் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இட்லி மேலே க்ரீன் சட்னி ரெட் சட்னியும் வச்சுட்டு நம்ம அழகாக சர்வ் பண்ணலாம். கெஸ்டெல்லாம் ரொம்பவே இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இந்த டிஷ்ஷை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் கிவ் அவே வீடியோ தான். இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபோட்டோவும் வீடியோ கிளிப்பும் அனுப்புங்க. நீங்கள் கூட கோல்டு காயின் வின் பண்ண சான்ஸ் இருக்குங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதா ஒரு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.